வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் வெண்டைக்காய் புளிமண்டி, மொச்சையும் வெண்டைக்காயும் போட்டு எப்படி புளிமண்டி செய்யணுங்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிக அளவே, ஒரு 25 சின்ன வெங்காயத்துக்கிட்ட நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு 10-15 பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நறுக்கி வச்சுட்டு ஒரு தக்காளி. மொச்சையை நல்லா வறுத்துட்டு வெறும் சட்டியில் வறுத்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டு காலைல அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காவை இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ், சின்ன எலுமிச்சை இல்லைன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து அரிசி கழுவுன மூணாவது தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. 2 தண்ணியை கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, பூண்டு. ஏன்னா அந்த பச்சை மிளகா வரமிளகா மட்டும்தான் இதோட காரம். அந்த புளிப்புக்கும் இந்த வரமிளகா பச்சை மிளகா காரமும் சேர்ந்து வரும்போது தான் வெண்டைக்காய் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் நல்லா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க, வரமிளகாவும் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பூண்டு உங்கள் தேவையான அளவு போட்டுக்கலாம். நறுக்கியோ முழுசாவோ போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. செவக்க வதக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு தக்காளி பழம் இதை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கணும். அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். வரமிளகா நல்லா செவந்து கருகிற தன்மையில் வரணும். அப்போ தான் அதுக்கு ஒரு வாசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காவை போட்டுருங்க. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுட்டு இப்போ உப்பு இப்போ போட வேண்டாம். உப்பு போட்டோம்னா வெண்டைக்காயிலேருந்து கொலகொலப்பு தன்மை அதிகமாக கொடுக்கும். அதனால் உப்பு போட வேண்டாம். மஞ்சத்தூளை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கி இந்த கலர் ஒரு மாதிரி நல்லா க்ரீனாக அழகாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரும்போது இப்போ வேக வச்ச மொச்சையை நல்லா வேக வச்சு போட்டுருங்க. ஏன்னா வெண்டைக்காய் 5 நிமிஷத்தில் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். அதனால் மொச்சையை வேக வச்சு போட்டுட்டு, நான் சிவப்பு மொச்சை தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை மொச்சை பருப்பு இருந்தாலும் போட்டுக்குங்க. போட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றி உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, இந்த புளி தண்ணி பத்தலைன்னா நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு ஊற்றிக்கிங்க. அரிசி கழுவுன தண்ணியில் தான் இந்த புளிமண்டி செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ அரிசி எல்லாம் சரியாக இல்லைங்கிறதுக்காக ஒரு 2-3 கழுவு நல்லா கழுவிட்டு ஒரு மூணாவது தண்ணியில் புளியை ஊற வச்சுக்குங்க. அப்படி இல்லை எங்கள் அரிசிலாம் பாலிஷாக இருக்கும், உரம் போட்ட அரிசி அது இதுன்னா அதுக்காக என்ன பண்ணுங்கள், லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவை தண்ணியில் கரைச்சி ஊற்றிட்டிங்கனாலும் அந்த அரிசி மாவோட டேஸ்ட்டு உங்களுக்கு கிடச்சிரும். அரிசியோட டேஸ்ட்டு உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் அரிசி கழுவுன தண்ணியில் ஊற போட்டு செஞ்சால் தான் இந்த புளிமண்டி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி மூடி போட்டுட்டிங்கன்னா நல்லா வெண்டைக்காய் வெந்து வந்துடும். நீங்கள் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்ணுன்னா நல்லா வதக்கி விட்டு சொத சொதன்னு அப்படியே எடுத்துடலாம். கொஞ்சம் சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்ணும்னா கொஞ்சம் முன்னாடியே சொத சொதன்னு இருக்கும்போதே அந்த புளி தண்ணி இதுவுமா இறக்கிக்கிங்க. புளி மண்டி ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.